சரிங்க சார். ஆ சரிங்க சார்.
ஏங்க
சார் பேசிட்டு சார்.
சொல்லுங்க சார்.
அவர் என் டிஎல், அவர் மேனேஜர் சக்திவேல் சார் ஒருத்தர் இருக்கார், அவர்கிட்ட தான் வந்து பேசுவார்.
சார் உங்க பேர்?
சார் பாலாஜிங்க சார்.
ஐடி கார்டுங்க.
என்ன சார் ஐடி கார்டுங்க
ஐடி கார்டுங்க. ஐடி கார்டு, ஐடி கார்டு எங்க?
சார்? இந்த மாதம் தான் வேலைக்கு சேர்ந்தேன். எனக்கு இந்த
சார் இந்த மாதம் சேர்ந்தாலும் எப்படி ஒரு நீங்கள் எங்கள் இதுலேருந்து வந்திருக்கீங்கன்னு எங்களுக்கு எப்படிங்க சார் தெரியும்?
ஐடி கார்டு இல்லாமல் நீங்கள் எப்படி வந்திருக்கீங்க? சொல்லுங்க. எங்கேருந்து வந்திருக்கீங்க?
ஒரு ஆஃபீஸ்லேருந்து வாரீங்க.
எங்கேருந்து வந்திருக்கீங்க?
இல்லை இல்லை சார், எல்என்டி தான் எல்என்டி சார்.
எங்கேருந்து வந்திருக்கீங்க? ஆ, ஐடி கார்டு எங்க?
நீங்கள் யார் சார்? சொல்லுங்கள் சரி சரி சரி
மக்கள் ஜனநாயக முன்னேற்ற கழகத்துல மாவட்ட துணை அமைப்பு செயலாளர். என்னோட ஐடி கார்டு இருக்குல்ல, இன்னும் உங்க ஐடி கார்டு எங்க?
சார். ஐடி கார்டு கொடுத்தா பேமெண்ட் பண்ணிடுவீங்களா?
உங்க ஐடி கார்டு எங்க?
அதான் சார்.
ஐடி கார்டு எங்க?
சார் நான் உங்கள்கிட்ட பேசணும் இல்லை, நான் சார்கிட்ட கஸ்டமர் என்னோட சார்.
அவங்க என்னை கூப்பிட்டுருக்காங்க, கட்ட முடியல அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுருக்காங்க.
சரி நான் இப்பயும் நான் ஒரு சத்தம் போடல.
கட்ட முடியலன்னு சொல்லி கூப்பிட்டுருக்காங்க. ஐடி கார்டு எங்க?
சரிங்க சார். ஐடி கார்டு இல்லை
இல்ல. ஆத்தென்டிகேஷன் லெட்டர் எங்க?
அப்படின்னா சார்?
ஆத்தென்டிகேஷன் லெட்டர் உங்க கம்பெனில இருந்து இந்த நம்பரை நான் வந்து இந்த ஆளை சந்திக்கிறதுக்கு உங்க கம்பெனில இருந்து கொடுத்துருப்பாங்க.
அப்படின்னா ம் அப்படின்னா யாருக்கும் இல்லையே சார்.
கொடுப்பாங்க, கொடுப்பாங்க, கொடுக்காமலாம் வரமாட்டாங்க. சரியா? உங்க சௌகரியத்துக்குலாம் நீங்க யார் வேணாலும் வரலாம்.
சரி சரிங்க சார். வேறு சார் நான் யார் வேணாலும் வரலான்னு தான் நான் சொல்லலை.
ஆமா, இப்ப அப்படிதான் இருக்குது. உங்க கம்பெனில இருந்து வந்தது ஒரு ஐடி கார்டு இல்ல, ஆத்தென்டிகேஷன் லெட்டர் இல்ல, அப்புறம் கஸ்டமர்ட்ட வந்து பணம் கேட்கற அப்படின்னா யார் நீங்க?
சரிங்க சரிங்க சார். நான் வந்து அவர்கிட்ட பணம் கேட்கலைங்க சார். அவர் லிங்க்ல அவரை கட்டி விடுங்கன்னு தான் சொன்னேன்.
அதுவும்
அவர் லிங்க்ல அவர் அப்ளிகேஷன்.
என்னங்க சொன்னாங்க? உங்கள்கிட்ட பணம் கேட்டாங்களா? பணம் கட்ட சொன்னாங்களா?
சார் சொல்லுங்க சார். ம் கட்டணும்.
பணம் கட்டணும் தான் சொல்லி எப்படி
ஆமாம் சார். நான் கையில் கேஷ் கொடுங்க, நான் கையில் கேஷ் கொடுங்க, நான் எடுத்துகிட்டு போகிறேன்.
இப்ப இல்லைன்னு சொல்லிட்டாங்கல்ல, இல்லைன்னு
ஆமாம் சார்.
அது சொல்றதுக்கே நீங்கள் வேலையில் இருக்கணும், இருக்கிறீங்களா இல்லையான்னு தெரியணும்ல.
சொல்லிட்டாங்கல்ல, கிளம்புங்க. இல்லை நீ கிளம்பணும்,
அதான் சார் நான் சொல்லிட்டு தான் இருக்கேன். அவர்கிட்ட நான் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்கேன்.
கிளம்புங்க. நான் போன்ல சொன்னேன்ல, கிளம்புங்கன்னு சொன்னேன்ல, கிளம்பல இல்ல.
ஆமாங்க சார். ஆமாம் சார். இல்லை சார்.
எதுக்கு நீங்க நிக்கிறீங்க?
இல்லை நான் அவர்கிட்ட சொல்லிட்டு இல்லை ஒரே நிமிஷம்.
எதுக்கு நீங்க நிக்கிறீங்க?
நான் வந்து அவர்கிட்ட வந்து நான் அவர்கிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணுறேன்.
எதுக்கு நீங்க நிக்கிறீங்க? ஆத்தென்டிகேஷன் லெட்டர் இல்ல, ஒண்ணும் இல்ல, சும்மா நீங்க வாட்டுக்கு வந்து உட்காந்துட்டு பணம் வேணும் அப்படின்னு சொன்னா
சரிங்க சார். சரிங்க சார். சார் அதான் சார் எல்லாமே கொண்டு வந்தால் நீங்கள் பேமெண்ட் பே பண்ணிடுவீங்களான்னு நான் கேட்குறேன்.
நீங்கள் ஃபஸ்ட்டு அந்த கம்பெனியில் வேலை
எனக்கு எல்லாமே கொண்டாங்க.
இப்பயே கட்டிடுவீங்களான்னு
எல்லாமே கம்பெனில நீ வேலை செய்யற அப்படின்னு ப்ரூஃப் காமிங்க.
செய்கிறீங்கன்னு சொல்லி பொறுப்பு காட்டுங்க ஃபஸ்ட்டு.
அதுதான் சார் நான் கொண்டு வந்தால் இப்பயே கட்டிடுவீங்களான்னு கேட்குறேன்.
கொண்டு வாங்க, நீ கொண்டு வாங்க, நான் கட்டுறேன்.
நீங்கள் அங்கேருந்து வந்திருக்கீங்கன்னு ஃபஸ்ட்டு குரூப் உங்கள்கிட்ட பேசணும்னால நீங்கள் அங்கேருந்து வந்திருக்கீங்க எங்களுக்கு காட்டினா தான் பேச முடியும்.
கொண்டு வாங்க, நான் கட்டுறேன் சொல்றேன். சரியா? கொண்டு வாங்க, நான் கட்டுறேன். ஒண்ணுமே இல்லை, நீங்க வாட்டுக்கு வந்து கம்பெனிக்கிட்ட வந்து நின்றுருந்தா யார் நீங்க?
சரியா?
சார் கம்பெனிக்கிட்ட நிற்கல, அவர் சத்தமும் போடல. நான்
ஐயோ வேலை செய்கிற இடத்துக்கு வரக்கூடாதுங்க சார்.
வேலை செய்யற இடத்துக்கு நீங்க எப்படி வருவீங்கன்னு கேக்குறேன்.
உங்களுக்கு தெரியுமா தெரியாதா?
சார் அட்ரஸ் கொடுத்துருக்காங்கன்னா வராதானே சார் முடியும்.
அட்ரஸ் கொடுத்துருங்க. அதான் ப்ராப்பரா லெட்டர் இல்லாம நீங்க எப்படி வருவீங்க?
கம்பெனி அட்ரஸ் கொடுத்துருக்காங்களா?
எப்படி சார்? என்ன சார் லெட்டர் வேணும் உங்களுக்கு? அதாவது நீங்கள் அதாவது 3 மாதம் நீங்கள் கட்டல சார், சரிங்களா?
ஆத்தென்டிகேஷன் லெட்டர் கொடுக்கணும். ஆத்தென்டிகேஷன் லெட்டர் இல்லாம வர முடியாது. 3 மாசம் இல்ல 6 மாசமா இருக்கட்டும்.
சரி ஒரு வருஷமே கூட கட்டலைன்னா வைங்க.
சரியா?
சரிங்க சார்.
வர்றப்ப வந்து உங்க கம்பெனி வந்து இந்த நபரை வந்து உங்க பேர் என்ன, பாலாஜியை வந்து இந்த நந்தகுமாரை பாக்குறதுக்கு எல்என்டி ஆபீஸ்ல இருந்து நாங்க அனுப்பி விடுறோம் அப்படின்ட்டு லெட்டர் கொடுக்கணும்.
பாலாஜிங்க சார். ம் சரிங்க சார்.
அந்த லெட்டர் இருந்தா மட்டும்தான் அவங்க நீங்க பார்க்க முடியும்.
சரிங்க சார்.
சும்மா நீங்க வந்து இதை யாரோ திறந்து விட்டுக்கு நான் இன்னொரு மாதிரிலாம் வந்து பார்க்க முடியாது.
நான் அப்படிலாம் உள்ள இப்போ வரைக்கும் கேளுங்க, நான் உள்ள கூட போட கூட கிடையாது.
சொல்ற கேளுங்க, ப்ரூஃப் இருந்தா மட்டும்தான் அவரை சந்திக்க முடியும்.
சரிங்க சார்.
ஒண்ணுமே இல்லாம பாக்குறதுக்குலாம் உங்களுக்கு ரூல்ஸே கிடையாது.
சரிங்க
எல்லாம் கொண்டு வாங்க, ஒண்ணும் இல்லாம இங்க நிக்கவே கூடாது.
சரிங்க சார்.
சரியா?
சரிங்க சார்.
நான் போன்ல சொன்னேன்ல, நீங்க நிக்காதீங்க கிளம்புங்கன்னு சொன்னேன்ல.
ஆ சொல்லுங்க சார்.
சொல்ற கேளுங்க.
இன்னும் இல்லை இவ்வளோ தெளிவாக பேசுறீங்களா?
நீங்க வந்து செக்கிங்
நீங்கள் தேர்டு
என்கிட்ட பேசவே கூடாது.
ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம்.
கஸ்டமர் தான் பேசணும் என்கிட்ட
கஸ்டமர் பேச முடியாதுனாங்க சார் எங்களை
கஸ்டமர் சொன்னாங்கல்ல,
என்ன
கூப்பிட்டுருக்காங்க.
கஸ்டமர் என்ன சொன்னாங்க?
சார், அவர் கிளம்புன்னு இப்போ வரைக்கும் சொல்லுங்க.
கஸ்டமர் என்ன சொன்னாங்க?
இப்போ வரைக்கும் கிளம்புன,
வந்தானே பணம் இல்லைன்னு சொன்னாங்களா இல்லையா?
அவர் பணம் இல்லைன்னு சொல்லிட்டாருல.
பணம் இல்லைன்னு சொன்னாங்களா இல்லையா?
சொல்லுங்களே சார். சொல்லுங்க சார், என்ன சார் நீங்க கிளம்புங்கன்னு என்கிட்ட சொன்னீங்களா?
பணம் இல்லைன்னு சொன்னீங்களா இல்லையா? பணம் இல்லை எப்ப கட்டுறேன்னு சொன்னேன்.
அதுக்கு நான் என்ன சார், இருங்க இருங்க, அதுக்கு நான் என்ன சார் சொன்னேன் உங்கள்கிட்ட? பேசிக்கிறேன் சார், பேசிக்கிறேன், பேசி பார்த்துறேன்னு தான் சொன்னேன். இப்பயும் சொல்கிறேன், நான் அவரை த்ரெட்னிங்கோ எதுவுமே நான் பண்ண கிடையாது.
சரி,
நான் இப்பயும் சொல்கிறேன், ஜென்யூனாக தான் அவர்கிட்ட நான் பேசினேன்.
ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம்.
நீங்கள் இவ்வளோ தூரம் வாய்ஸ் ரைஸ் பண்ணணும்னு அவசியமே இல்லை.
சரியா? வாய்ஸ் இதெல்லாம் இல்ல.
நான் என்ன சொன்னேன் அவர்கிட்ட, சார் இந்த பேமெண்ட் இல்லைன்னு சொன்னீங்க, ஏன் சார்?
வந்து இவங்க உங்க நீங்க பாத்திருக்கீங்களா? இல்ல, நீங்க பாத்திருக்கீங்களா? இதுக்கு முன்னாடி போன மாசம் அதுக்கு முந்தின மாசம் எப்போ பாத்திருக்கீங்களா? பார்த்தது இல்ல. சொல்லுங்க, பார்த்தது இல்ல.
18ஆம் தேதி வந்திருக்கேன் சார். 18ஆம் தேதி வந்திருக்கேன்.
அதுதான் அதுதான் இந்த
அதுக்கு இல்லை நேரில் பார்த்துருக்கேன். 18ஆம் தேதி வந்தேன், நேரில் பார்த்தேன், அவர்கிட்ட பேசினேன். அவர் ஒரு டைம் கேட்டார். சரிங்க சார் பண்ணுங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டேன். திருப்பி ஒரு தடவை மேனேஜரோட வந்தேன். மேனேஜர்ட்டையும் பேசினாங்க. அதுக்கு ஒரு டைம் கேட்டாங்க.
ஆபீஸ்.
சரி ஓகேங்க சார். இன்னைக்கு நேற்று கூட கால் பண்ணேன். நேற்று கால் பண்ணதுக்கு சார் பேமெண்ட் இல்லை அப்படின்னா, சரி இருங்க சார் ஃபோனில் பேசினா அது மிஸ்கம்யூனிகேஷன் ஆயிரும், நான் நேரில் வரேன் சார். நேரில் வந்து பேசினேன் அவர்கிட்ட. இப்போ நான் என்ன சொன்னேன், பேமெண்ட் இல்லைன்னாரு. ஒரே நிமிஷம் இருங்க சார், மேனேஜர்கிட்ட நான் கால் பண்ணி கொடுக்குறேன், நீங்கள் மேனேஜர்கிட்ட பேசிடுங்க. ஏன்னா உங்களுக்கு எதுக்கு சார் வாக்குவாதம், நீங்கள் மேனேஜர்கிட்ட தெளிவாக பேசிடுங்க. மேனேஜர்கிட்ட பேசினீங்கன்னா அவர் ஒரு பிரச்சனையும் இல்லை சார் கிளம்புங்க அப்படின்னு சொன்னார்னா நான் கிளம்பிடுவேன் சார், ஒரு பிரச்சனையும் இல்லைன்னு மேனேஜர்கிட்ட பேசினாரு. இருங்க பேசிட்டு கூப்பிட்றேன், இன்னொரு காலில் இருந்தார் பரவாயில்ல, பேசிட்டு கூப்பிட்றேன் சார். இப்போ நான் திருப்பி மேனேஜர்கிட்ட பேசினேன். பேசினதுக்கு இல்லை சார் கஸ்டமர் வந்து 2 நாள் டைம் கேட்குறாரு அப்படின்னு நான் சொன்னேன். அது 2 நாள் அப்படின்னாரு. சரிங்க சார். அப்போ நான் மேனேஜர்கிட்ட பேசினேன். அவர் வந்துட்டு என்ன சொன்னார், டிஎல் எனக்குங்க. அவர் வந்து அவர் மேனேஜர் சக்திவேல் சார்ட்ட வந்து இருப்பா நான் பேசிட்டு சொல்கிறேன்னு. இப்போ அவர் என்ன பேசிட்டு சொல்கிறாரோ அதை நான் அவர்கிட்ட சொல்லி நான் கிளம்புறேன், அவ்வளோதான் சார். இது ஃபோனில் பேசினா
நீங்க வந்து சொன்னது போன்ல என்ன சொன்னீங்க?
சொல்லுங்க சார்.
சரிங்களா? வண்டி வந்து கொடுக்க சொல்லுங்க. வண்டி
சார் நான் உங்களை அப்படி சொல்லலை. இப்பயும் நான் தெளிவாக சொல்கிறேன், வேறு ரெக்கார்டு இருக்குது, ரெக்கார்டு அவரே போட்டு வச்சிருந்தார்.
ப்ரூஃப் இருக்குது, ப்ரூஃப் இருக்குது, என்கிட்ட இருக்குது.
ம் ம் இப்பயும் நான் சொன்னேன் சார், நீங்கள் யாருன்னு என்ன கேட்டீங்க, கலெக்ஷன் எக்ஸிக்யூட்டிவ் நான் சொன்னேன் உங்கள்கிட்ட.
நீங்க என்ன சொன்னீங்க? வண்டியை வந்து கொடுக்க சொல்லுவீங்க. வண்டி பணத்தை கலெக்ஷன் என்ன வேலை?
நான் ரெக்கவரி டீம் இல்லை சார்.
ஒரே நிமிஷம், கலெக்ஷன் என்ன வேலை?
ம் ம் சொல்லுங்கள் சார்.
வந்து கலெக்ஷன் பண்ணணும்.
ம்
கலெக்ஷன் இல்லைன்னு சொல்றதை வந்து கொண்டு போய் உங்க மேனேஜருக்கு ஒப்படைக்கணும்.
ஆமாம், அதைத்தான் சார் சொன்னேன், அதைத்தான் அவர்கிட்ட சொன்னேன்
அதுதான், அதோட முடிஞ்சு. அதுக்கு அதை விட்டு போட்டு நீங்க எனக்கு வண்டியை கொடுக்க சொல்லுங்க, ஒட்டியை கட்டிட்டு வண்டி எடுக்கணும்னு சொல்ல, அது வந்து உங்களுக்கு ரூல்ஸே கிடையாது.
சார். நான் இப்போ நான் வண்டி கொடுக்க இருங்க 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 நான் சொன்னேன் சார்.
சொன்னாரா இல்லையா?
கேளுங்க.
இவர் சொல்லலையா? இவர் வண்டி வண்டி கொடுத்து வண்டி கொடுங்கன்னு சொன்னாரா இல்லையா?
மேனேஜர் என்ன சொல்றாங்கன்னா, இவர்கிட்ட வண்டி கொடுத்தாதான் இவர் போவாரு.
நான் அவன் சொல்லவே இல்லை, கேளுங்க சார்.
ஆமாங்க சார், அவங்க சொல்றதுதானே நீங்க கேட்கறதுக்கு வந்திருக்கீங்க.
அது வந்து ரெக்கவரி டீம் தான் வரணும்,
அப்புறம் அவங்க எடுத்துருவாங்கன்னா
அதுதான் நான் உங்கள்கிட்ட சொன்னேன் சார்.
ரெக்கவரி டீம் தான் வரணும், ரெக்கவரி டீம்.
நான் கலெக்ஷன் எக்ஸிக்யூட்டிவ், நான் ரெக்கவரி டீம் கிடையாது சார். நான் உங்கள்கிட்ட சொன்னேன், அதையும் நான் உங்கள்கிட்ட சொன்னேன். நான் இப்போ வரைக்கும் அவர்கிட்ட எனக்கு வண்டியை கொடுங்கன்னு நான் கேட்கவே கிடையாது, நான் கேட்கவும் கிடையாது.
சரி சார், நான் இப்போ சரி ஓகே இருக்கட்டும். இப்போ வந்து உங்க மேனேஜர் சொல்லி தான் நீங்க வந்திருப்பீங்க.
ஆமாம் சார்,
அப்போ உங்க மேனேஜர் தெரியுமா தெரியாதா?
கேளுங்க சார்.
ஒரு ஸ்டாஃப் நம்ம அனுப்புறோம், ஸ்டாஃபுக்கு வந்து ஒரு ஐடி கார்டு கொடுக்கணும், ஆத்தென்டிகேஷன் லெட்டர் கொடுக்கணும், தெரியுமா தெரியாதா?
ம்
உங்க மேனேஜர் தெரியாதா?
சார் இது நல்லா தெரிஞ்சுக்கோங்க, நல்லா தெரிஞ்சுக்கோங்க சார்.
உங்க மேனேஜர் தெரியுமா தெரியாதா? A to Z எல்லா பேங்க்குக்குமே வந்துட்டு இது ரூல்ஸ் அண்ட் ஃபாலோ பண்றதா ஓகேவா?
ஆமாம் சார், இருக்குங்க. ஐடி கார்டு கம்பல்சரி இருக்குங்க எங்களே.
ஐடி கார்டு இருக்குது, ஐடி கார்டு இருக்குது, ஆத்தென்டிகேஷன் லெட்டர் இருந்தாதான் மட்டும்தான் கஸ்டமர் போய் பார்க்க முடியும்.
சரிங்க சார்.
சரிங்க
ஆத்தென்டிகேஷன் லெட்டர் இல்லாம எவனோ வரல யார் யாரையும் தாட்டி விட முடியாது. சரிங்களா? இன்னைக்கு நீங்க வரீங்க அப்படின்னா நேற்றுக்கு நைட்டே வந்து அவர் செல்லுக்கு வந்து மெசேஜ் அனுப்பியிருக்கணும்.
சார். நேற்று நைட்டே அவர் நான் கூப்பிட்டேன்.
இருங்க ஒரே நிமிஷம், நான் சொல்றேன்.
ம்
நீங்க இத்தனை நேரம் பேசுனீங்க, நான் கேட்டேன், நான் சொல்றேன் கேளுங்க, நல்லா புரிஞ்சுக்கோங்க.
கேட்டீங்க கேட்டீங்க. ஆ சொல்லுங்கள் சொல்லுங்கள் சொல்லுங்கள்.
நேற்று நைட்டே வந்து அவர் செல்லுக்கு வந்து மெசேஜ் அனுப்பிச்சிருக்கணும், இன்டிமேஷன். அதான் வந்து நாளைக்கு இந்த நபர் வந்து உங்க பேர் பாலாஜி தானே, பாலாஜின்றவர் எல்என்டி ஃபைனான்ஸ்லேருந்து நந்தகுமாரை பார்க்கறதுக்கு வருவாருங்க அப்படின்ட்டு இன்டிமேஷன் அந்த வந்திருக்கணும்.
ஆமாம் சார்.
அதே வந்து உங்க லெட்டர் பேட் இருக்கு பார்த்தீங்களா, எல்என்டி ஆஃபீஸ்லேருந்து அந்த லெட்டர் பேடை எடுத்துட்டு வரணும். எடுத்துட்டு வந்து இந்த மாதிரி நான் வந்திருக்கேங்க அப்படின்னு சொல்லி போட்டு அவரை பார்க்கணும். பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் நீங்கள் வந்துட்டு பணத்தோட இதை பேசணும். எதுவுமே இல்லாமல் ஐடி கார்டு இல்லை, ஆத்தென்டிகேஷன் லெட்டர் இல்லை, இது வந்து ரூல்ஸே இல்லை அப்படின்னு நீங்கள் சொல்றது வந்து அது மகாபலி இல்லை.
சரிங்க நான் ரூல்ஸே இல்லைன்னு நான் சொல்லலை சார்.
உங்கள் ஆஃபீஸ்க்கு இல்லைன்னு தான் நீங்கள் சொன்னீங்க.
சார் நான் ஐடி கார்டு இருக்குங்கிறது ரைட்டு.
ஆத்தென்டிகேஷன் நான் கேட்டப்போ ஃபர்ஸ்ட் கேட்டப்போ அந்த இதே கிடையாதுன்னு தானே சொன்னீங்க. சொன்னாங்களா இல்லையாங்க?
சரிங்க, சொன்னானே
சொன்னாங்க சொன்னாங்க.
சொன்னாங்களா இல்லையா?
இருக்கட்டும், சொன்னானே இருக்கட்டும். இப்போ என்ன சார் சொல்லுங்கள்
ஆ சொல்லுங்க, இப்போ நீங்கள் சொல்லுங்க.
சார். அப்போ நான் அப்படிலாம் நான் கேட்கல. நான் வந்து அவர்கிட்ட நேற்று கேட்டேன். நேற்று வந்து இல்லைங்க சார் ஆகாது, 2 நாள் ஆகும் அப்படின்னு ஃபோனில் சொன்னார்.
சரி,
நான் என்ன சொன்னேன், சார் இருங்க சார், நான் நேரில் மேனேஜர் கூப்பிட்டு வரேன், நீங்கள் மேனேஜர்கிட்ட பேசி சார்.
அப்ப நீங்க வர்றப்ப நீங்க மேனேஜர்ல கூப்பிட்டு வந்துருக்கீங்க.
இன்னும் அதுதான் இருங்க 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 அதுதான் இருங்க நான் சொன்னேன்.
நீங்க மட்டும் எப்படி தனியா வந்தீங்க?
வந்தோடனே கேட்டார், எங்கங்க சார் மேனேஜர்? இன்னொரு கஸ்டமரை பார்க்க போயிருக்காரு, அவர் வந்துடுவார் சார், நீங்கள் வேணாலும் ஃபோனில் வேணாலும் பேசுங்க மேனேஜர்கிட்ட அப்படின்னு நான் கால் போட்டு கொடுத்தேன்.
சார் மேனேஜர் கூப்பிடுங்க.
ஆனால் மேனேஜர் வந்து என்ன சொல்கிறான், ஒரே அவர் வண்டி இல்லாமல் அங்கேருந்து நவர மாட்டாங்க, வண்டியை கொடுத்துரு சார். அவங்க இல்லை, நான் அதையும் நான் உங்கள்கிட்ட சொன்னேன். ஏன்னா நான் வந்து எஃபர்ட் போட்டிருக்கேங்கிறது உங்களுக்கு தெரியணும்.
இல்ல வண்டி கொடுன்னு சொல்றேன்னா இல்ல மேனேஜர்
இல்லை ஒரே நிமிஷம் சார், நீங்கள் சொல்கிறது கரெக்டு. இருங்க சார் பேசிட்டு இருக்கேன். என்ன சார்? இல்லை சார் நீங்கள் சொல்கிறது கரெக்டு தான், இல்லைன்னு சொல்லல. இப்போ நீங்கள் வந்து நீங்கள் வந்தேன் போனேன் அப்படின்னு வந்து சொல்லிட்டாங்க. மேலே என்ன என்னை கேட்பாங்க, நீங்களும் யோசிச்சு பாருங்க.
அது ஓகே இருக்குதா, உங்களோட இது இருக்குதா என்னன்னா
இல்லை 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 நீங்களும் யோசிச்சு பாருங்க. இப்போ நான் வந்திருக்கேன், இந்த கஸ்டமர் இல்லை இல்லை இருக்காரு, நாளைக்கு கட்டுறேன்ப்பா அப்படின்னு சொன்னோன்னா நான் போயிட்டேன்னு வச்சுக்கோங்களேன். அவங்க என்ன சொல்லுவாங்க நீங்கள் சொல்லுங்கள் சார். ஒரு டைம் நீங்களும் ஒரு வேலை செய்றீங்கன்னு வைங்க.
அது ஓகே, அது புரியுது புரியுது புரியுது.
நான் இப்பயும் அவர்கிட்ட தான் சொன்னேன், நீங்கள் ஃபோன் வச்சதுக்கப்புறமா அதான் நான் சொன்னேன், இல்லை சார் நான் எஃபர்ட் போட்டேன்னு உங்களுக்கு கொஞ்சம் தெரிஞ்சாதான் என்னோட சேலரி வந்து பிரச்சனை இல்லாமல் இருக்கும்.
அது ஓகே.
நான் அப்பயும் அதான் அவர்கிட்ட சொன்னேன்.
இல்ல நான் என்ன சொல்றேன்னா, நீங்க என்ன படிச்சிருக்கீங்க?
சார் பிஎஸ்சி
படிச்சுட்டு இந்த இதெல்லாம் வந்து சொல்ற கேளுங்க, புரிஞ்சுக்குங்க.
சார் நான் வந்து அதெல்லாம்
இதெல்லாம் வந்து ஒரு வேலையே கிடையாது.
அதாவது வந்து நீங்கள் ஒரு மாதம் தான் ஆகுதுன்னு சொல்கிறீங்க.
அவங்க வந்து என்ன சொல்றாங்கன்னா உங்க
நீங்கள் சொல்கிறது தப்பு இல்லை. ஒரு இடத்துக்கு வரப்போ ஒரு ஐடி கார்டு கூட வாங்க. இப்போ எல்லாம் என்னென்ன நடக்குதுன்னு உங்களுக்கு தெரியுமா தெரியாதா சொல்லுங்கள்.
ஒரே ஹலோ ஆ சார் ஒரே நிமிஷம் சார்.
ஹலோ சார், வணக்கம் சார். சார் மக்கள் ஜனநாயக முன்னேற்ற கழகத்துலேருந்து பேசுகிறேங்க சார். சார் இப்போ அந்த கஸ்டமர் வந்து பணம் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. 2 நாள் டைம் கேட்குறாங்க.
இல்லை நான் பேசிட்டேன், அதுதான் அவர்கிட்ட பேசினேன்.
இத்தனை நாள் கொடுத்துட்டீங்க, ஒரு 2 நாள் டைம் கேட்குறாங்க. ஒரே
நீங்கள் அதுக்குள்ள இந்த விஷயம் சொல்லிட்டீங்க. சரி ரைட் ஓகே.
ம்
அடுத்து அவங்க ப்ராப்பராக
சார் ஒரே நிமிஷம் நல்லா புரிஞ்சுங்க. மெடிக்கல் சஸ்பென்ஷனால தான் ஒரு நாள் கட்ட முடியல. இப்பவுமே வந்து போயிட்டு தான் இருக்குது. சரிங்களா? அதனால தான் அவங்க வந்து டைம் கேட்டிருக்கிறாங்க. இந்த 13 நாள் கொடுத்துட்டீங்க, இப்போ வந்து செவ்வாய்க்கிழமைக்கு கட்டுற அப்படின்னு தான் சொல்றாங்க. கட்ட மாட்டேன்னு சொல்லலை, செவ்வாய்க்கிழமைக்கு கட்டி விட்றேன். இல்லைங்க சார், அவங்களுக்கு பேமெண்டே வந்து திங்கக்கிழமை நைட்டு தான் கிரெடிட் ஆகுங்களாமா, புரிஞ்சுதுங்க. அதனால தான் செவ்வாய்க்கிழமை காலையில் உங்களுக்கு கட்டி விடுவாங்க. இப்போதைக்கு
ஆஃபீஸ் ரெக்கார்டே இருக்குது.
சார் 5 மாதம் இருக்குதுங்க சார். இல்லை, நான் என்ன சொல்கிறேன்னா இப்போதைக்கு அவங்கள்ட்ட இல்லை, அதனால தான் அவங்க சொல்கிறாங்க. இல்லை இருக்கிற மாதிரி இருந்தால் அவங்க வந்து வெயிட் பண்ண வைக்கிறது. சரிங்க சார், இப்போ வந்திருக்காருல்ல, அவர்கிட்ட வந்து சீசிங் லெட்டர் கொடுத்து விடுங்க. கோர்ட்லேருந்து சீசிங் லெட்டர் கொடுத்து விடுங்க. ம் சார், வாய்ப்பு இல்லைங்க சார். செவ்வாய்க்கிழமை தாங்க சார் பண்ணுவாங்க. அவங்க திங்கக்கிழமை தான் அமௌண்ட்டே கிரெடிட் ஆகும்.
கடை ஒன்று.
சரிங்களா? கம்பெனி தான் வச்சிருக்காங்க, வேலை செஞ்சிருக்காங்க.
ஏன் சார்? சார் சொல்லுங்கள் சார். ஆ சரிங்க சார். சரி, ஓகே சார், ஓகே சார். ஆ சரிங்க சார். ஆ சரிங்க சார். சரி, ஓகே, நான் சொல்லிடுறேன். என்ன சார் நீங்கள் என்ன சொல்றீங்க மேனேஜர்?
என்னன்னா பேங்க்கோட ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் இதுதான். இந்த எல்என்டிக்கு மட்டும் இல்லை, எல்லா பேங்க்குக்குமே இருக்குது. Proper ID card, authentication letter, இதெல்லாம் சீசிங் வர மாதிரி இருந்தால் நீங்கள் வரக்கூடாது.
நான் கரெக்டாக கட்டிடுறேங்கண்ணா.
கலெக்ஷன் இதுக்கு நீங்கள் வரக்கூடாது.
ஐயோ சார், நான் எப்பயும் சொல்கிறேங்க, நான்
ஓகே, உங்க
இங்கே வரீங்க சார்.
கட்டல
கம்யூனிட்டி பேசுனதெல்லாம் சும்மா இல்லைண்ணா.
கலெக்ஷனுக்கு வர்றது வந்து கலெக்ஷனோட முடிச்சிடணும். கலெக்ஷன்காரங்கள்ட்ட வந்து வண்டி சீஸ் பண்ணுற, வண்டி கொடுத்துங்க சொல்கிறது வந்து ரூல்ஸே கிடையாது. இது அவர் பிரேக் பண்ணுற மாதிரி உங்கள்கிட்ட வண்டி கொடுத்துங்க அப்படின்னு அவர் சொல்கிறாரு. ஓகேங்களா? ரெக்கவரி டீம் தான் வரணும். அது ரெக்கவரி டீம் எப்படி வரணும்னா கோர்ட்லேருந்து லெட்டர் வாங்கிட்டு வரணும்.
சார், எனக்கு அதை புரியல.
கோர்ட்லேருந்து
இல்லை, எப்படி சார்
கோர்ட்லேருந்து ஆர்டர் கொடுப்பாங்க.
இல்லைங்களே. இல்லை, ஏன்னா இல்லை சார், இல்லை நான் இந்த மாதம் நான் நம்பர், ஃபென்சிங் நம்பர், அவங்க அப்பா பேர்லையா இல்லை அவர் பேர் எடுத்துருக்காருன்னா அவரோட பேர் ப்ளஸ் அவரோட ஃபோன் நம்பர் அவர் கீழே கண்டென்ட்டோட எனக்கு கொடுத்துருக்காங்க.
சீசிங் வந்து கோர்ட்லேருந்து தான் கொடுப்பாங்க. எல்என்டிலேருந்து
சரிங்களா? கண்டென்ட்டோட கொடுத்தாங்க. நான் போய் கஸ்டமர்கிட்ட கொடுக்குறேன். கஸ்டமர் படித்து பார்க்குறாங்க. படித்து பார்த்து சைன் பண்ணி கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் தான் எனக்கு வண்டியை கொடுத்துருக்காங்க.
சரண்டர் லெட்டர் வந்து உங்க உங்க இதுதான் நீங்க பண்றீங்க.
சரண்டர் லெட்டர்னா எதுனா இருங்க, நீங்கள் சொல்கிற ரெக்கவரினா ரெக்கவரிங்கிறது என்ன நான் உங்களுக்கு சொல்லிடுறேன்.
ஒரே இல்லை ஒரே நிமிஷம். சரண்டர் லெட்டர் அப்படின்னா இப்போ நான் வந்து வண்டி எடுத்துருக்கிறேன், என்னால் வந்து வண்டி டியூ கட்ட முடியல அப்படின்னு சொல்லிட்டு உங்களை கூப்பிட்டு என்னால் கட்ட முடியலன்னு சொல்லி போட்டு நான் எழுதி தரணும், நான் எழுதி கொடுக்கணும்.
ம் ம்
என்னால் கட்ட முடியலன்னு நான் தான் சரண்டர் பண்றது.
அதுதான் நீங்கள் அதை அது எதுக்குன்னு கேளுங்க சார்.
அது நான் தான் சரண்டர் பண்றது.
இப்போ நீங்கள் நான் அந்த லெட்டர் நான் சரண்டர் பண்ணி வண்டி எடுத்துகிட்டு போகிறேன்னா அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 30 நாள் டு 60 நாள் டைம் இருக்கும் திரும்பி வந்து அவங்க வண்டியை எடுத்துக்கிறதுக்கு. அது வரைக்கும் வந்து வண்டி யார்டில் போகாது, ஆஃபீஸில் தான் நிற்கும். ஓகேங்களா?
அப்படி இல்லை, வண்டி எடுத்துட்டு போன ஸ்பாட்டுக்கு எல்லா கன்சல்டிங்குமே வந்து யாரில் தான் போடுறாங்க.
அப்படிதான் சார். அதான் சரண்டர் பண்ண மாட்டாங்க சார். கன்சல்டிங் இல்லை
இல்ல ஃபைனான்ஸ்ல தான் சொல்றேன், எல்என்டி சொல்றேன், எக்ரா சொல்றேன், எல்லாமே சொல்றேன்.
இல்லை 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 அதுதான் சார். ஒரு நிமிஷம், இவரே இப்போ இவர் வண்டியை நான் எடுத்துகிட்டு போகிறேன்னு வச்சுக்கோங்க.
A to Z எல்லா வண்டி எடுத்துட்டு போறப்ப வந்து தான் சார் சொல்லியிருக்கேன்.
இவர் வண்டியை நான் எடுத்துகிட்டு போகிறேன்னா அதுதான்.
அதுக்கப்புறம் வந்துட்டு எல்லாமே யார்டில் தான் போடுறது சார்.
இல்லை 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 நான் சொல்கிறேன் சார்.
இப்போ ரீசெண்டாக நாங்கள் வந்து வண்டி இது பண்ணிட்டு தான் இருக்கிறோம்.
சார் நேற்று கொடுத்தேன் நான் 2 மாதம் டியூ கட்டினாங்கன்னு சொல்லி நேற்று டிவிஎஸ் ஜூபிட்டர் நான் டெலிவரி கொடுத்தேன்.
சரி, அது ஓகேங்க. அது வந்துட்டு எப்படின்னா அவங்க தான் வந்துட்டு அவங்க கஸ்டமருக்கு பார்த்தீங்கன்னா கஸ்டமர் தான் எழுதி தரணும்.
அதுதான் சொல்கிறேன், நான் என்னன்னு சொல்கிறேன் பாருங்க. ம், அவங்க டைம் கேட்குறாங்க என்கிட்ட. ம்
சரண்டர் லெட்டர் வந்து கஸ்டமர் தான் எழுதி தரணும்.
ம்
நீங்களா சரண்டர் வந்து எழுதிட்டு வந்து போட்டு அதில் கையெழுத்து மட்டும் வாங்குறது வந்து நீங்கள் ஆர்பிஐ ரூல்ஸை பிரேக் பண்ணுற மாதிரி தான் நீங்கள் பண்ணிட்டு இருக்கிறீங்க.
இல்லை புரியல சார்.
கம்பல்சரி இதுதான் உண்மை. சரண்டருக்கு வந்து உண்மையுமே அதுதான்.
சார் எந்த ஆர்பிஐயும் வந்து ம் ஆமாம் சார்.
சரி, இப்போ நீங்களே சொன்னீங்கல்ல, நான் 6 வண்டி நான் சீஸ் பண்ணேங்க அப்படின்ட்டு. கலெக்ஷனில் இருக்கப்பறம் சீஸ் பண்ணலாமா நீங்கள்?
யார் சார் பண்ண வேணாங்க? ரெக்கவரிங்கிறது வந்து உங்களால் வண்டியே பண்ண முடியாது, இனிமேல் நீங்கள் எனக்கு வண்டியே வேணாங்க எடுத்துகிட்டு போங்கிறதான் ரெக்கவரி வருவாங்க.
கலெக்ஷனுக்கு கலெக்ஷன் மட்டும்தான் வேலையோடைய வண்டி சீஸ் பண்ணுறதுக்கு உங்களுக்கு ரூல்ஸே கிடையாது.
அப்படி கிடையாதுங்க சார்.
வண்டிக்கு ரூல்ஸ் வண்டியை சீஸ் பண்ணுறதுக்கு உங்களுக்கு ரூல்ஸ் சீஸ் வண்டி டியூ கட்டி வண்டி அதான் வண்டி டியூ கட்டாம எடுத்துட்டு போறது சீஸும் ஒன்று தான், அதை சரண்டர் பண்ணுறது ரெண்டும் ஒன்று தான், ரெண்டும் ஒன்று தான், ரெண்டும் ஒன்று தான், ரெண்டும் ஒன்று தான்.
நான் வந்து வண்டி சீஸ் பண்ணுறேன் கிடையாது, சீஸ் பண்ணல, வண்டி வந்து என்கிட்ட சரண்டர் பண்ணுறாங்க. அதான் வண்டி டியூ கட்டல. ம், அது எப்படி சார் ஒன்றும் ஆகும்? இல்லை நான் என்ன சொல்கிறேன்னா, இது இந்த வண்டி அந்த வண்டி சார் நீங்கள் பேசுகிறதா கரெக்டுன்னு பேசுனீங்கன்னா பேசவே முடியாது சார்.
இல்ல இல்ல ரெண்டும் ஒண்ணு. நீங்க சொல்றதுதான் இது சரியா? நீங்க அதான் ஆர்பிஐ நாம்ஸை நீங்க ஆர்பிஐ நாம்ஸை நீங்க ஃபாலோ பண்றதில்ல.
நீங்கள் பேசுகிறதா கரெக்டுன்னு பேசுனீங்கன்னா என்னால் பேசவே முடியாது. ஆ சரி
உங்க இதுக்கு தான் நீங்க கஸ்டமரை வந்து வளர்ச்சிட்டு இருக்க ஒழிய கஸ்டமர் இதை வந்து ஆர்பிஐ ரூல்ஸ் நீங்க இது பண்றது சரி.
சார். ஆக்சுவலி அப்படியே நீங்கள் ஆர்பிஐ ரூல்ஸ் படியே பேசலாம் சார். தேர்ட் பார்ட்டி யார்கிட்டயுமே வந்து பேசக்கூடாதுன்னு ஆர்பிஐ ரூல்ஸ்லேயே இருக்கே சார். ஆ
கஸ்டமர் வந்து சொல்லிட்டாங்க அப்படின்னா, கஸ்டமர் வந்து சொல்லிட்டாங்க அப்படின்னா போயிடலாம்.
சார் நீங்கள் ஆர்பிஐ ரூல்ஸ் படி பேசினா நானும் சொல்லலாம்ல.
ஆனா நாங்க வந்து பேசலாம், நாங்க வந்து பேசலாம். ஏன்னா இவங்க வந்து எங்கள்கிட்ட கூப்பிடுறாங்க, இவங்க வந்து எங்கள்கிட்ட கூப்பிடுறாங்க.
ஏன் சார் பேசலாம்? இல்லை புரியல. நீங்கள் தேர்ட் பார்ட்டி இல்லை கஸ்டமருக்கு பதிலாக தேர்ட் பார்ட்டி வந்து பேசலாம்னு ஆர்பிஐ ரூல்ஸ்ல இருக்கும்போது கலெக்ஷன்ல இருக்கவங்க ரெக்கவரி பண்ணக்கூடாதுன்னு ஆர்பிஐ ரூல்ஸ்ல சொல்லலைங்களே.
ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம். இவங்க வந்து கஸ்டமர் வந்து சொன்னோன்னே நீங்க போயிட்டீங்கன்னா வேலை முடிஞ்சுச்சு. கஸ்டமர் வந்து சொல்லிட்டாங்கன்னா, கஸ்டமர் வந்து உங்கள்கிட்ட சொல்லிட்டாங்கன்னா நீங்க போயிடணும்.
எது சார்?
போகல அப்படின்னா அவங்களுக்கு வந்து வலுக்கட்டாயம் பண்றப்ப அவங்க வந்து எங்களை கூப்பிடுறாங்க.
நான் போகல எல்லாம் இல்லை, போகலாம் இல்லை, அவங்களை நான் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு தான் போகணும். நீங்கள் சும்மா அவங்க வந்துட்டாங்க போறாங்கன்னா அது அர்த்தம் இல்லையே.
அவங்க வந்து வலுக்கட்டாயம் பண்றப்ப எங்களுக்கு நேத்தே நீங்க சொல்லிட்டீங்க, நேத்தே நீங்க சொல்லிட்டாங்க பணம் இல்லைங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க.
ஆமாம், என்னென்ன சார்?
நான் நேர்ல தான் வந்து பேசுவேன் அப்படின்னா
ஒரே நிமிஷம், ஃபோனில் பேசினா கம்யூனிகேஷன் மிஸ் ஆயிருமே இருந்தாலும் நான் நேரில் வந்து பேசிட்டு போகிறேன், பேசிட்டு வந்து போகிறேன்.
ஓகே, நேர்ல வந்து ஓகே சரியா. நேர்ல வர்றது வந்துட்டு ப்ராப்பரா வரணும்.
எப்படி எப்படிங்க சார், எப்படி வரணுங்கிறீங்க?
பேங்க்ல இருந்து வர்றது வந்து ப்ராப்பரா வரணும். எப்படி ஐடி கார்டு இல்லை, ஆத்தென்டிகேஷன் லெட்டர் இல்லை.
சரிங்க சார், அது மட்டும்தான் சார் உங்கள்கிட்ட இல்லை.
ஆமா, அதுதான்
வேற என்ன சொல்லுங்க, வேற சொல்லுங்க.
அதுதாங்க சார் வேணும்.
அதுதான் சார் மெயினா வேணும், அதுதான் மெயின் வேணும்.
நான் வந்து ஒரே நிமிஷம் இருங்க. அப்படி இல்லை.
சரி, நீங்க ஆத்தென்டிகேஷன் லெட்டர் கூட வேணாம், இன்டிமேஷன் கொடுத்தீங்களா?
ஆ சார், நேற்று நைட்டே சொன்னேன், இன்னைக்கு காலையில கூட சொன்னேன் அவர்கிட்ட.
மெசேஜ் மெசேஜ் எங்க இன்டிமேஷன் ஏதாவது மெசேஜ் தான் வந்ததா? எல்என்டி ஃபைனான்ஸ்ல இருந்து இன்டிமேஷன் ஏதாவது எதுவுமே இல்லை.
சரிங்க.
ப்ராப்பரா எதுவுமே நீ ஃபாலோ பண்றது இல்ல.
அப்புறம் நீங்க பேசவே கூடாது சார். தேர்ட் பார்ட்டி என்கிட்ட பேசவே கூடாது, தேர்ட் பார்ட்டி என்கிட்ட பேசவே கூடாது சார்.
எதுங்க அவங்க கூப்பிடுறாங்க, அவங்க கூப்பிடுறப்ப நாங்க வருவோங்க, நாங்க வருவோங்க, நாங்க வருவோங்க.
அவர்கிட்ட பேசலாம், அவர்கிட்ட வாய் இருக்கா, அவர் பேசலாமே.
அவங்களால பேச முடியல, அதனால எங்களை கூப்பிடுறாங்க சரிங்களா?
அப்படிலாம் இல்லை சார், அப்படி ஆர்பிஐ ரூல்ஸ்ல கிடையாதுங்க.
அப்படித்தான் நாங்க வருவோம். ஆமா, நீங்க வந்து பேசி போட்டு
தேர்ட் பார்ட்டி வந்து பேசணும்
அவங்க சொல்ற
நீங்க வந்து பேசி போட்டு போயிடுறீங்க.
அப்படி இல்லை.
மன உளைச்சல் ஆளாக்கி அவங்க சூசைட் அட்டன் பண்ணிடுவாங்க.
பேசி போட்டுலாம் பேச யாரு சார் மன உளைச்சல் சொல்லுங்க, என்ன மனச்சல ஆளாக்குனாங்க?
இவங்க எல்லாருமே நிறைய கஸ்டமர்ல நான் வந்து ஃபோன் பண்ணப்ப நான் சொன்னேன்ல, என்ன சொன்னேன்?
பொதுவா சொல்லாதீங்க சார். நான் உங்கள்கிட்ட பேசுறேன், நீங்க என்கிட்ட பேசுறீங்க. என்கிட்ட பத்தி பேசுங்க, நான் என்ன பத்தி பேசுங்க. என்ன சார் சொன்னேன்? நான் என்ன சொன்னேன்? நான் உங்களை நேர்ல பார்த்துட்டு போகலான்னு தான் வெயிட் பண்ணேன்.
நான் என்ன சொன்னேன்?
இப்போ இல்லை, அப்படி கிடையாது.
நான் ஃபோன் பண்ணல, என்ன சொன்னேன்?
இல்லை இல்லை, ஒரே நிமிஷம் இருங்க. இப்போ நான் வந்து உங்கள்கிட்ட பேசுறேன், நான் யாருன்னே தெரியாம உங்கள்கிட்ட
இல்ல, நீங்க என்ன சொன்னீங்கன்னா ஆத்தென்டிகேஷன் லெட்டர் இருக்கான்னு கேட்டேன், இது டீச்சிங் லெட்டர் இருக்கான்னு கேட்டேன். டீச்சிங் லெட்டர் நாங்க எல்என்டி ஆஃபீஸ்ல தான் கொண்டாடுவோம் அப்படின்னு.
ம்
எல்என்டி ஆஃபீஸ்ல கொண்டாடுறது அது இதே கிடையாது, கோர்ட்ல தான் வரணும், கோர்ட்ல தான் வரணும்.
சார் நீங்கள் சொன்னோன்னே கிளம்புறதுக்கு வந்து நான் அப்படி இல்லை, நான் உங்களை பார்க்கணும், நேரில் பார்த்துட்டு போகலான்னு தான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன் இவ்வளோ நேரமா. ஏன்னா திடீர்னு யாரோ ஒருத்தர், நான் அப்போ கூட கேட்டேன், யாருங்க சார் அவருன்னு கேட்டேன், தெரிஞ்சவங்க தான். அப்போ யாருன்னு அவங்க பார்க்கணும்ல சார். இப்போ நீங்கள் என்கிட்ட பேசுறீங்க, இப்போ நீங்கள் யாரோ ஒருத்தர் வந்து என்கிட்ட பேசுகிறாங்கிறக்காக நான் போயிட முடியுங்களா? இப்போ யார் நீங்கள் வரீங்க, பேசுகிறேன், சரி ஓகே, நீங்கள் ஒருத்தர் சொல்லுவீங்க, நான் ஒன்று சொல்லுவேன், அப்போ தெரிஞ்சுட்டு தானே சார் கிளம்பணும். இப்போ நான் சொன்னேன், நீங்கள் சொன்னங்கிறக்காக நான் கிளம்புனேன் அப்படின்னா அது எப்படி நீங்கள் யார் அவங்க? யாரோ ஒரு தேர்ட் பார்ட்டியே வந்து பேசுகிறாங்க. அவங்க யார்? அவங்க சொந்தக்காரங்களா இல்லை அவங்க அண்ணனா அவங்க தம்பியா அப்படின்னு நான் பார்க்கணுமா இல்லையா சொல்லுங்க. அதுக்கு தான் வெயிட் பண்ணேன் சார். நீங்கள் சொன்னோன்னே கிளம்புறது எனக்கு பிரச்சனையே இல்லை சார். சார் இப்பயும் சொல்கிற மாதிரி நீங்கள் சொன்னோன்னே எனக்கு போகிறது பிரச்சனையே இல்லை சார்.
சார் சார் நான் என்ன என்னது தெரியும், எனக்கு நல்லா புரியுது.
கட்டலை
நீங்கள் படிச்சு படிப்பு கூட. சரி சார், எனக்கு ஒன்றுமே புரியல. பேசி இல்லை இல்லை சொல்லுங்க.
சரி சரி சார், இல்லைங்க சார், நான் தான் ஓப்பனாக உண்மையை சொல்கிறேனே. ஏன்னா என்னால் ஓப்பனாக சொல்கிறேன், என்னால் செவ்வாய்க்கிழமை மதியம் தான் திங்கக்கிழமையே பார்த்துட்டு வந்துடுவேன். நான் ஒரு அரை நாள் சேர்த்து தான் சொல்லியிருக்கேன் அவங்ககிட்ட. ஆனால் அந்த 4 வார பில்லை நிற்க வைங்க அப்படியே. அவர் மேனேஜரே
அதுதான் சார் பண்ணுவாங்க. இப்போ நான் வந்து அவர்கிட்ட சொல்கிறேன்னா அவர் மேலே இருக்கவர்கிட்ட கேட்பாங்க, அவங்க அவங்க மேலே இருக்கிறவர்கிட்ட கேட்பாங்க.
இல்லை என்னன்னா இது நாங்கள் எதுக்கு தெரியுமா சொல்கிறது, ஒன்று நல்லா புரிஞ்சுக்கோங்க. இப்போ எதுக்குன்னா வந்து நாங்கள் உங்கள்கிட்ட வந்து கஸ்டமர் கூப்பிடுவாங்க, கூப்பிட்டாலே நாங்கள் பேசுவோம். பேசணுன்னு நீங்கள் கிளம்பிருப்பீங்க, கிளம்பிட்டீங்க நல்லா புரிஞ்சுக்கோங்க.
இல்லை சார், நான் என்ன சொல்கிறேன்
ஒரே நான் சொல்லிக்கிறேன், சொல்லிட்டேன். நீங்கள் கிளம்பிட்டீங்கன்னா உங்களோட இது முடிஞ்சுச்சு. ஏன்னா நீங்கள் வந்தது பேசுனீங்க, உங்கள் மேனேஜர்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணிட்டீங்க, முடிஞ்சுச்சு உங்கள் வேலை. அதுக்கப்புறம் நிற்கிறது வந்து உங்களுக்கு டைம் தான் வேஸ்ட்டு.
அதைத்தான் சார் சொல்கிறேன், புரிஞ்சுங்களா?
புரிஞ்சுச்சா?
இப்போ உங்களுக்கு புரியுதா?
டைம் வேஸ்ட்டு, உங்களுக்கு தான் டைம் வேஸ்ட்டு.
இப்போ நீங்கள் சொன்னோன்னா நான் கிளம்பிட்டேன்னா நீங்கள் சொல்கிறீங்க உங்கள் மரியாதையோ என்னமோ ஒன்று, நான் கிளம்புறேன்னு ரெஸ்பெக்டோ ஒன்று வச்சுக்கோங்க, கிளம்புறேன்னு வச்சுக்கோங்க. நான் அங்கே போகிறேன், மேனேஜர்கிட்ட போகிறேன்.
இல்லை அங்கே வந்து நீங்கள் போகிறீங்க, அங்கே போகிறீங்கன்னா என்னன்னா இங்கே வந்தோடனே நடந்தது வந்து இன்ஃபார்ம் பண்ணியிருப்பீங்க.
இல்லை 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 ஒரு நிமிஷம் இருங்க, ஒரு நிமிஷம். இங்கே நடந்தது உங்களுக்கு தெரியும், இதை தான் சொல்கிறேன். இருங்க இருங்க இருங்க, நீங்கள் ஒரே நிமிஷம் சார்.
இன்ஃபார்ம் பண்ணாமல் நீங்கள் இங்கிருந்து வந்தோடனே கிளம்பி இருக்க மாட்டீங்க.
இங்கே நடந்தது உங்களுக்கு தெரியும். இப்போ நான் இவ்வளோ நேரம் நின்று பேசியிருக்கேன், கஸ்டமர்கிட்ட நான் வந்து பேசியிருக்கேன் அப்படின்னு இப்போ அவங்களுக்கு தெரியும். இப்போ நீங்கள் சொன்னோன்னே நான் போயிருந்தேன்னா, போனால் அவன் சொன்னா நீ வந்துட்டியா அப்படின்னு தான் கேட்பாரு. தெரியுமா தெரியாதா? இல்லை.
தெரியும் தெரியும் தெரியும்.
அப்போ வந்து இரு இரு இருங்க, நான் வந்து இந்த வேலைங்கிறது வந்து வேலையாக செய்கிறேன், அவ்வளோதான், சரிங்களா?
மேனேஜர் பேசுறது எல்லாமே தெரியும்.
சண்டை கட்டியோ வார்த்தை பேசியோ அது எனக்கு தேவையே கிடையாது. அவர் யாரோ நான் யாரோ. நாளைக்கு அவரை பார்த்து அவரை எனக்கு ஹெல்ப் பண்ண போகிறதில்ல, நானும் அவருக்கு ஹெல்ப் பண்ண போகிறது என்னன்னா இரு
இதில் இன்னொன்று புரிஞ்சுக்கணும். இப்போ நீங்கள் வந்து நல்லா பேசி இது பண்ணிட்டீங்களா? இடையில ஒரு 2 மாதத்துக்கு முன்னாடி சென்னையிலேருந்து ஒருத்தர் பேசியிருக்காரு.
அதுவும் தெரியும் சார், அதுவும் தெரியும் எனக்கு. நான் அதுக்கப்புறம் கூட
அதுக்கோசரம் தான் நான் காலையில் என்ன சொன்னேன்னா, அவனை வர சொல்லுங்க, பேசினா பார்த்தீங்களா, அவனை வர சொல்லுங்க, அவன் வந்ததுக்கப்புறம் பணத்தை கொடுங்க அப்படின்னு தான் சொன்னேன். இப்போ வந்தோன்னே அது சொன்னாரா?
சார் நான் 18ஆம் தேதி வந்தேன்.
ஒரே நிமிஷம் வந்தானே சொன்னேன்.
வந்தோடனே எனக்கு சொன்னார், வந்தோடனே சொன்னார்.
ம் ம்
நான் அதுக்கப்புறம் எதுவுமே பேசல. எனக்கு யாருன்னு தெரியல சார். ஏன்னா மாதம் மாதம் வந்து கேஸ் மாறிக்கிட்டே இருக்கு. எந்த ஊருக்குலேருந்து யார் வந்து ஃபாலோ பண்ணுறான்னு எனக்கு தெரியாது.
அதுக்கு தான் இது மாறுது பார்த்தீங்களா?
ஆ ஆ ம்
அதனால தான் கேட்கறது யார் வர்றது அப்படின்னு. மெயினாக அந்த ஐடி கார்டோ ஆத்தென்டிகேஷன் லெட்டர் கேட்கறது மெயினாக அதனால தான்.
ம்
ஏன்னா மாதம் மாதம் ஒவ்வொருத்தர் வராங்க. இப்போ வாங்கிட்டு போயிட்டு என்ன பண்ணிடுறாங்கன்னா, போன டைமே வந்தவங்க இந்த டைம் வர மாட்டாங்க.
ஆ இல்லை சார்,
அதை வாங்கிட்டு போய் என்ன பண்ணிடுறாங்கன்னா கஸ்டமர்கிட்ட வர வைக்காம அவங்க வந்து எடுத்துட்டு அப்படியே எக்ஸ்ட்ரா ஆயிடுறாங்க. அப்புறம் இப்போ அங்கே ஆஃபீஸில் போய் கேட்கறப்ப என்ன சொல்லிடுறாங்கன்னா, இல்லை அங்கே போய் சொல்றப்ப என்ன சொல்றாங்கன்னா, அவங்க வந்து வேலை விட்டு நின்று 2 மாதம் கொடுத்தீங்க அப்படின்னு அப்படி சொல்லிடுறாங்க.
சார் அதையும் நான் சொல்கிறேன். ம் இல்லை இல்லை இல்லை, அவர் சொன்னார்.
அதனாலதான் மெயினா வந்து சொல்றது, நான் கேட்கறதே வந்து இவங்க வராங்க அப்படின்னா ஆஃபீஸ்ல இருந்து இவங்க வந்திருக்காங்க, இவங்கள்ட்ட தைரியமா கொடுக்கலாம், தைரியமா கொடுக்கலாம் அப்படின்னு சொல்றது. அதுக்காக தான் இந்த நாங்கள் மெயினாக கேட்கறது ஐடி கார்டும் ஆத்தென்டிகேஷன் லெட்டர் கேட்கறது.
அதுதான் சார், அதே சொன்னார்.
அதுக்கு தான் நீங்க போய் மேனேஜர்கிட்ட போய் சொல்லுங்க, சார் இந்த மாதிரி ஐடி கார்டு மெயினாக கேட்குறாங்க, ஆத்தென்டிகேஷன் லெட்டர் கேட்குறாங்க, அடுத்த டைம் போகிறப்ப எல்லாத்துக்கும் வந்து இதை ஃபாலோ பண்ண சொல்லுங்க சார் அப்படின்னு நீங்க போய் சொல்லுங்க. அதை ஃபாலோ பண்ணணும்.
இல்லை இல்லை இல்லை, அது கேட்கணும் சார். ஏன்னா இப்போ நீங்கள் அந்த 2 பாயிண்ட் வைக்கிறனால என்னால் பேச முடியல, புரிஞ்சுங்களா?
ஏன்னா
இல்லைன்னா நான் இது இருந்துச்சுன்னா நான் அதை பேசியிருப்பேன் உங்கள்கிட்ட.
கண்டிப்பா நீங்க பேசினா நாங்க வந்து அதை கேட்கவே மாட்டோம், சரிங்களா? அது இல்லாதனால தான் வரும்.
அதுதான் அதுதான். இல்லை இல்லை இல்லை, இது நீங்கள் சொல்கிறது கரெக்ட் தான். ஆனால் அவர் சொன்னார் இந்த மாதிரி வாங்கிட்டு ஏமாத்துறான், நானும் கலெக்ஷனில் தான் இருக்கேன் அப்படின்னு. நான் சொன்னேன், சார் ஒரு ரூபா கூட என் கையில் கொடுக்காதீங்க, ஆப் இருக்குது, ஆப்பில் கட்டி. அதை தான் சார் நான் உங்கள்கிட்ட ஆப் அப்படி இல்லையா ஜிபேல இல்லை ஃபோன்பேல ஆன் பண்ணுங்க, உங்களோட லோன் நம்பரை சொல்கிறேன், நீங்களே போட்டு கட்டிக்கோங்க, எனக்கு ஒரு ரூபா நீங்கள் கையில் தர வேண்டாம் அப்படின்னு தான் நான் சொன்னேன். இவ்வளவும் சொன்னார், இந்த மாதிரி வேர்ட் வேர்ட்ஸ்லாம் யூஸ் பண்ணி பேசினாங்கன்னு சொன்னார். நான் அப்பயும் சொன்னேன்.
நான் காலையில இருந்து ஆடியோ கேட்டோன்னு எனக்கு அனுப்பிச்சு விட்டாங்க. ஆடியோ கேட்டோன்னே சொல்லிட்டேன், அவரை வர சொல்லுங்க, மேனேஜர் யார் வந்தாலும் சரி அவரை வர சொல்லுங்க, அவர் மேல கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு தான் நம்ம பேசணும் அப்படின்னு நான் சொல்லிக்கிறேன்.
நான் அதையும் சொன்னேன், சார் எனக்கு யாருன்னு தெரியல, அதான் எனக்கு யாருன்னு தெரியல, ஆனால் இவங்க என்ன பேசிட்டு போயிடலாம், நம்ம ஜென்யூனாக வந்து பேசுகிறவங்களுக்கே இந்த மாதிரி தான் ஒரு அஃபெக்ட் ஆகுது.
அவர் மிரட்ட அப்படின்ட்டு ஆமா, எல்லாத்துக்குமே அதுதான்
இது உங்கள்கிட்ட இல்லைங்க சார், இந்த மாதிரி நிறைய கஸ்டமர் நான் போயும் வந்து அவங்க ரொம்ப சங்கடப்பட்டு இப்போ ஏதோ உங்களுக்கு தெரிஞ்சவங்க இருக்காங்க, அவங்க கூப்பிட்றாங்க, அவங்க தெரியாதவங்க என்ன பண்ணுவாங்க, என்கிட்ட தான் சார் சொல்லுவாங்க, சார் இப்படி பேசுகிறாங்க, என்ன சார் பண்ண முடியும் சொல்லுங்கள், அதனால தான் சார் நான் கட்டலை. எதுக்குங்க சார், ஏன் சார் கடன் வாங்கிட்டா நீங்கள் என்ன வேணா பேசுவீங்களா அப்படின்னு ஏகப்பட்ட கஸ்டமர்ட்டு என்கிட்டயே சொல்லியிருக்காங்க.
அது ஏகப்பட்ட அதுதான் இருக்குது. அதனாலதான் சொல்றது.
நான் அதனால தான் சொன்னேன், இல்லை சார் நீங்கள் வந்து நான் இப்பயும் இல்லை சார், நான் 18ஆம் தேதி வரும்போது அதான் சொன்னேன், உங்கள்கிட்ட சத்தம் போட்டோ உங்களை கத்தியோ உங்களை திட்டியோ இல்லை நீங்கள் என்ன திட்டியோ ஒரு பிரயோஜனம் இல்லை. நீங்கள் என்ன வண்டி எடுத்திருக்கீங்க ஓட்டுங்க, இல்லை பண்ண முடியல நான் அதை அங்கே போய் சொல்ல போகிறேன். நான் இன்னைக்கு ஏன் இவ்வளோ நேரம் நின்றுட்டு இருக்கேன்னா, இந்த 18ஆம் தேதி வந்தேன், அதுக்கப்புறம் ஒரு தடவை மேனேஜர் கூப்பிட்டு வந்தேன், நான் இவ்வளோ நேரம் கூட நின்று பேசவே இல்லை சார். சரி சார் பண்ணுங்க அப்படின்னு தான் போயிட்டேன். ஏன் இன்னைக்கு நான் வந்து நிற்கிறேன்னா மாச கடைசி, நீ போனியா, கஸ்டமரை பார்த்தியா, எஃபோர்ட் போட்டியா, என்ன சொன்னாரு அப்படின்னு இவ்வளோ நேரம் நான் கேட்பேன். இவ்வளோ நேரம் நின்று இப்போ இவர் கட்டலை. ஆனால் இதை நான் வேற கஸ்டமர்கிட்ட போயிருந்தேன்னா வேற வாங்கியிருப்பேன். இப்போ ரெடியாகவும் இருக்காங்க, இப்போ கூப்பிட்டு தான் இருக்காங்க, சார் வந்து வாங்கிட்டு போங்க சார். நான் ஏன் மெனக்கெட்டு நான் இங்கே நிற்கிறேன்னா, இந்த கேஸ் எனக்கு பெரிய கேஸ், 1,88,000 ரூபா. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு பர்சன்டேஜ் இதில் தான் ஜாஸ்தி. அப்போ நான் இவ்வளோ நேரம் இங்கே நின்றுருக்கேன், அப்பயும் என்னால் நான் எஃபர்ட் போட்டுமே அவங்க என்னால் பண்ண முடியாது, இப்போ காசு இல்லைன்னு சொல்கிறாங்க. அப்போ நான் என்ன சார் பண்ண முடியும்? நான் அங்கே கேட்பேன். அதனால தான் நான் இவ்வளோ நேரம் நிற்கிறேன். அதுதான் சார் நான்
அவங்க ஃபேமிலி
அதுதான் நான் சரி, நான் அவங்க என்னன்னா அவங்கள பார்த்துட்டு.
சேனலை லைக் பண்ணுங்க.
ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஃபைனலா அந்த மணி அடிக்கிறத மட்டும் மறந்துடாதீங்க.